அப்படிங்கும்போது அங்கே போனோடனே அந்த ஆறுதலாக அங்கே அவங்க இருந்தோடனே அவங்கள்ட்ட பேசி பழக்கமான அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இது ஏன் இந்த வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு? இதெல்லாம் முன்னாடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை. மூணு மாசமாக அவர் கோவாவில் தான் இருக்கார். இந்த பிரதர் படத்தோடைய டப்பிங் கூட நடந்துட்டு இருக்கு, அது கூட ஒன்றும் வரல. ஏறக்குறைய அதே கோவா, அதே கதை, அதே பாடகருக்கு பதிலாக அவர் நடிகர், அதுதான் நடந்திருக்காங்க. ஸோ அங்கே போய் அது தனிமையில் இருக்கிறப்ப கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக வெளியில் அங்கங்கே போகிறப்ப அங்கே இவங்களோட பார்த்து இவங்களோட அதை தாண்டி இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து மெஸ்மரிசம் தெரியும், அவங்க வந்து ஒரு யோகா பண்ணுறவங்க, ஜெயம் ரவியை வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க அப்படி இப்படிலாம் நிறைய சொல்கிறாங்க. அது கிடையாது. பேசிக்காக யாராக இருந்தாலும்
தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா போயிட்டு இருக்கு.
இல்லை, அவர் வலதுசாரி சிந்தனையாளருங்கிறதால மாற்று கருத்து கிடையாது. அதை அதை வந்து ஸ்ட்ராங்காகவே பேசுவார். ஏறக்குறைய வந்து அதை உள்ள திணிக்கிறாருங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியது. பட் சேர்ந்தா நல்ல விஷயம் தான். குழந்தைங்க பெரிய குழந்தைங்களாயிருச்சு, குழந்தைகளோட எதிர்காலம், அந்த குழந்தைகளுக்காக சேரணுங்கிறதா எல்லாருடைய ஆசை. அதை பற்றி ஆனால்
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், சமீபத்தில் ஜெயம் ரவி அவர்களும் ஆர்த்தி அவர்களும் பிரியறதா ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அது வந்து அஃபிஷியலாக ஜெயம் ரவி அவர்கள் நாங்கள் இந்த மாதிரி பிரிஞ்சு வாழ போறோம்னு சொன்னாங்க. ஆர்த்தியில் இது வந்து என்கிட்ட பேசாமே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் அறிவிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் ஜெயம் ரவியும் ஒரு பாடகியும் தொடர்பு பற்றி நிறைய நியூஸ்கள் வருது. எது சார் உண்மை?
எது சார் உண்மைன்னா, ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் பிரச்சனை இருந்திருக்கு.
ஓகே.
அதில் கடந்த ஒரு மூணு நாலு மாதமாக தனியாக பிரிஞ்சு இருந்திருக்காங்க. பிரிஞ்சு இருந்த பிறகு ஒரு மன அமைதிக்காக இவர் கோவா போயிருக்கார். கோவாவில் அங்கே பப்பில் பாடிட்டு இருந்த பாடகி, அவங்க ஆல்ரெடி தமிழ் ஆல்பமும் பண்ணியிருக்காங்க, தமிழ் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, ஆல்பம் இல்லை ப்ரைவேட் சாங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கேயே ஜெயம் ரவிக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அப்படிங்கும்போது அங்கே போனோடனே அந்த ஆறுதலாக அங்கே அவங்க இருந்தோடனே அவங்கள்ட்ட பேசி பழக்கமான அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இது ஏன் இந்த வெளியில் தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பார்க்குறப்ப அவர் காரில் போயிருக்கிறார் ஜெயம் ரவி. அந்த கார் வந்து ஆர்த்தியுடைய பேரில் இருந்திருக்கு. அந்த கார் வந்து அந்த சன்கிளாஸ் ஓட்டுறப்போ அங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு திக்னஸில் ஓட்டணும். அது அது கம்மியாக ஓட்டியிருக்கிறாங்க, அது அதிகமாக ஓட்டியிருக்காங்கன்னா ஃபைன் பண்ணுறாங்க. ஃபைன் பண்ணிவிட்டு அந்த போர்டில் இருக்க அந்த நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணுறப்ப ஆர்த்தி பேர் வருது, ஆர்த்தி பேருக்கு செலான் போயிடுது. ஆர்த்தி ஃபோனுக்கு செலானில் வந்தோடனே இந்த மாதிரி கோவாவில் அவங்க வண்டி வந்து ஃபைன் பண்ணப்பட்டிருக்கு, ஃபைன் நீங்கள் பே பண்ணுங்கன்னு செலான் வருது. நம்ம வண்டி இங்கே இருக்குது, யார் எடுத்துகிட்டு போனால் டிரைவர் பேர் வந்து இந்த மாதிரி அந்த பாடகியுடைய பேர் வருது. ஃபைன் பண்ணுறப்ப டிரைவர் பேர் கேட்டு அதை நோட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ தான் சந்தேகம் வந்திருக்கு. அங்கேருந்து இங்கேருந்து கிளம்பி அங்கே போயிருக்கிறாங்க. போய் அங்கே ஒரு பெரிய வாக்குவாதங்கள்லாம் ஆயிருக்கு ஜெயம் ரவிக்கும். அப்புறம் அங்கே மீட் பண்ண முடியாமல் அங்கேருந்து அப்படியே கிளம்பி அவங்க இங்கே இந்த இந்தியா தமிழ்நாடு வந்துட்டாங்க. அந்த பிறகு இந்த பிரச்சனை போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ இரண்டு தரப்புலையும் பேசியிருக்காங்க. அதில் ஒருக்கா ஜெயம் ரவி சென்னைக்கு வந்திருக்கிறாரு. வந்த பிறகு அவங்க ரெண்டு குடும்பத்துலையும் பேசியிருக்காங்க. இது முடியவே இல்லை. ஒரு முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போன பிறகு தான் அவங்க அவரை வந்து டிவோர்ஸுங்கிறத கோர்ட்டில் அப்ளை பண்ணிட்டார் ஜெயம் ரவி. இப்போ இவங்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, நான் இன்று என்னால் ரீச் பண்ண முடியல, ரெண்டு குழந்தைய வச்சு அவ இவங்க தரப்புல இருந்து நான் சேர்ந்து வாழ்கிறதுக்கு தயார் அப்படிங்கிற இதில் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை தான் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ
ஓகே. இது இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே நடந்த விஷயங்களா சார் இது எல்லாமே?
ஆமாம், இதெல்லாம் முன்னாடி நடந்த விஷயம். இதெல்லாம் முன்னாடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை. மூணு மாதமாக அவர் கோவாவில் தான் இருக்கார். இப்போ இந்த பிரதர் படத்தோடைய டப்பிங் கூட நடந்துகிட்டு இருக்கு, அது கூட ஒன்றும் வரல. தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த டப்பிங் கூட வரல. அவங்க குடும்பத்து ஆட்களை ரீச் பண்ண முடியல அப்படிங்கிற ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு ஜெயம் ரவி தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ
ஓகே சார். ஆனால் இந்த விஷயம் வந்தப்போ நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து அவங்களுடைய ஜெயம் ரவியோட மாமியார்னால தான் இந்த மாதிரியான பிரச்சனை வருது. அவங்களோட தலையீடு நிறையா இருந்தது ஜெயம் ரவியோட படங்களை சூஸ் பண்ணுறதுல அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ இப்போ அப்படியே திருப்பி இன்னொரு பாடகி மேலே போகுதே சார்.
இல்லை இல்லை அதுலேருந்து தான் ஸ்டார்டிங்கு.
ஓகே. ஓ, இதுதான் ஆரம்ப புள்ளியா சார்?
புதுப்பு ஆரம்ப புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி போய் இப்போ பெருசாக அந்த புது புது அர்த்தங்கள் பார்த்தீங்களா, ஏறக்குறைய அதே கோவா, அதே கதை, அதே பாடகருக்கு பதிலாக ஒரு நடிகர், அதுதான் நடந்திருக்காங்க. இப்போ அங்கே போய் அங்கே தனிமையில் இருக்கிறப்ப கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக வெளியில் அங்கங்கே போகிறப்ப அங்கே இவங்களோட பார்த்து இவங்களோட பழக்கமாகி சில விஷயங்களை ஷேர் பண்ணி அப்படி ரொம்ப எப்பயுமே இந்த மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டிருக்க நேரத்தில் நம்ம பேசுகிறது கேட்கறதுக்கு யாராக இருக்க மாட்டான்னு தேடிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் யாராவது கேட்டாங்கன்னா அவனை விடவும் மாட்டோம், உட்கார வச்சு கதை சொல்லிகிட்டே இருப்போம். அது வந்து ஆனா பண்ணும், அது அப்படியே வந்து நமக்கு அங்கே முழுசாக அங்கே வந்து இதாயிருக்கும். நான் வந்து தனியாக இருக்கிறேன், தன்னுடைய பிரச்சனையை கேட்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்கிறது ஒரு பெரிய சென்டிமெண்ட்டாக இருக்குது. அதை தாண்டி இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து அந்த அவங்களுக்கு வந்து மெஸ்மரிசம் தெரியும், அவங்க வந்து ஒரு யோகா பண்ணுறவங்க, ஜெயம் ரவியை வந்து இது பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படி இப்படிலாம் நிறைய சொல்கிறாங்க.
ம்.
அது கிடையாது. பேசிக்காக யாராக இருந்தாலும் பேசிக் ஹியூமன் ஒரு பிரச்சனையாக இருக்கிறோம், ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோம், நம்மள்ட்ட வந்து நம்ம விஷயத்தை கேட்கறதுக்கு ஒருத்தவங்க கூட இருக்கிறாங்கனாலே ஒரு பெரிய ரிலாக்ஸ் ஆயிரும். அது வந்து ஆனோ பெண்ணோ எப்படியோ மாறினா என்ன ஆகும்னா அது ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் ரவிக்கு அங்கே நடந்திருக்கு. அது ரொம்ப டீப்பாக போய் அது கொஞ்ச நாளே அவங்களே அதை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அளவுக்கு முயற்சின்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் அது மிக விரைவில் அவங்களே இதை பற்றின அந்த டைவர்ஸ் எல்லாம் லீகலாக வாங்கின பிறகு அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
Okay sir. இப்போ ஆர்த்தி அவங்க தரப்புல இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? இப்போ ஓகே, விவாகரத்து ஓகேன்ற மாதிரி மைண்ட் செட்ல இருக்காங்களா? ஏன்னா அவங்க ட்வீட் போட்டு இது கொஞ்ச நாள் ஆகுது. இப்போ என்ன மாதிரியான மனநிலையில
அவங்க தரப்புலேருந்து அந்த குழந்தைகளுக்காக சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு பதினாலு வருஷம் வாழ்ந்துருக்காங்க ஒரு வாழ்க்கை, அவங்களுக்குள்ள பெருசாக எந்த பிரச்சனையும், கடைசி ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் பிரச்சனை, அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்திருக்காங்க, ரொம்ப அந்யோன்யமாக தான் இருந்திருக்காங்க, ஒரு நல்ல ஒரு தம்பதிகளாக. அப்படிங்கும்போது அந்த குழந்தைகளோட எதிர்காலம் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அவங்க சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஜெயம் ரவி தரப்பில் அது வந்து ஜெயம் ரவி வேணாங்கிற ஒரு மூடில் வந்துட்டு தான் அவர் கோர்ட்டு வரைக்கும் போயிருக்காரு. இப்போ கோர்ட்டுக்கு போயிடுச்சு வழக்கு. இப்போ கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரையும் மியூச்சுவலாக மியூச்சுவல் டிவோர்ஸ்னால் தான் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு இது ஒரு ஆளுக்கு இந்த மாதிரினா கவுன்சிலிங் நடக்கும். பொதுவாக மியூச்சுவலுக்கு கவுன்சிலிங் நடக்கும். மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கே ஒரு ரெண்டு மூணு சிட்டிங் கவுன்சிலிங் நடக்கும் கவுன்சிலிங் நடக்கும் எப்படியா சேர்ந்துட மாட்டாங்களான்னு.
அதை மீறி முடியாமல் போனால் தான் டிவோர்ஸ் ஆகும். இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க கொடுக்கணுங்கிறாங்க, ஒருத்தவங்க வேணாங்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு முறை வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும். அதிலும் முடியாத பட்சத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி பார்ப்பாங்க, இங்கே கொடுத்துருங்க, இப்படிலாம் சொல்கிறாரு, இது பிறகு நீங்கள் எப்படி இருக்க முடியும். அதுவும் முடியல, வேறு வழியே இல்லைன்னா தான் கடைசி ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்கும். நீ வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு வழக்கு, நீ கோர்ட்டு அதை டேக் ஓவர் பண்ணிடும். அங்கே நடக்கக்கூடிய சம்பவம் தான் ஃபைனல்.
ஓகே சார், இப்போ இது இந்த விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது தனுஷ் அவர்களும் ஐஸ்வர்யா அவர்களும் மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி
இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அவங்க ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க பையனோட இதை ஃப்ளைட்டில் போகிற மாதிரி, அதுக்கு லைக் போட்டிருக்கிறாரு. அதுக்கு பிறகு இவங்க ஏதோ ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க, அதுக்கும் லைக் போட்டிருக்காரு. ஏன் லால் சலாம் படம் வந்தப்பயே அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தார் பார்த்தீங்கல்ல, அது ட்வீட் போட்டிருந்தார்.
ம் பார்த்தோம்.
அது ஒரு பேசிக் கேட்டசியாக பண்ணிருக்கலாம். இன்றைக்கி நம்ம நாகரிகமாக போயிட்டாங்க. அந்த அதை வச்சு எல்லாரும் ஒன்று சேர போகிறாங்க ஒன்று சேர போகிறாங்கன்னு ஒரு கதைகள் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. பட் சேர்ந்தால் நல்ல விஷயந்தான். குழந்தைகள் பெரிய குழந்தைகளாயிருச்சு, குழந்தைகளோட எதிர்காலம், அந்த குழந்தைகளுக்காக சேரணுங்கிறதா எல்லாருடைய ஆசை. அதை பற்றி ஆனால் சேருவதற்கான சூழ்நிலையே இல்லையே. இவர் பயங்கர பிஸியாக இருக்காரு, ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, அங்கங்கே உட்காந்து இவங்க பிரச்சனையை பேசுறது கூட நேரம் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறார். ஆனால் குழந்தைய பெரும்பாலும் இவர் கூட தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அந்த மாதிரி சேருவதற்கு எனக்கு தெரிஞ்சு உள்ளேருந்து வரக்கூடிய சில தகவல்கள் அடிப்படையில் திருப்பி அவங்க சேருவாங்கங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்குது.